siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து ரவிக்கிட்ட போய் பேசுகிறாரு. என்ன ரவி, வீடு தேடி உன் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஒன்றை பார்ட்னர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க, ஆனால் நீ என்னவோ சந்தோஷமே இல்லாமல் இருக்கியே அப்படின்னு கேட்குறாரு முத்து. இதை கேட்ட ரவி, வர வர என் வாழ்க்கையில் நான் எந்த முடிவும் எடுக்கிறதில்ல முத்து. அந்த ஸ்ருதி சொல்கிறதுக்கு மட்டும்தான் நான் பொறுமையாக சரி சொல்லணும்னு நினைக்கிறா. அதனால் வீடு தேடி வந்த அந்த நீத்து சொன்னதுக்கு அந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு தர சொன்னான். நானும் அப்படியே ஒத்துக்கிட்டேன். என்ன செய்ய சொல்கிற அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும், என் வாழ்க்கையிலையும் மீனா இப்படி என் பேச்சை கேட்காம இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. உனக்கு எப்படி பழகுறலோ அதே மாதிரி மீனாவால் தான் நான் சந்தோஷமே இல்லாமல் இருக்கேன். அந்த வீட்டில் நான் எவ்வளோலாம் உதவி செஞ்சுருக்கேன் மீனாவோட குடும்பத்துக்கு. இப்போ சீதாவோட கல்யாணத்தில் நான் தலையிடவே கூடாதுன்னு சொல்கிற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. என்னால் அதை ஏற்றுக்க முடியல தெரியுமா. சீதா என்னவோ அருணை விரும்புகிறான், ஆனால் அந்த அருண் நல்லவனே இல்லைன்னு சொல்கிறேன், யாரும் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்காக சீதாவோட தம்பி கூட என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, முத்து உனக்காவது பரவாயில்ல, மீனா அண்ணி என்னைக்கு உன் வாழ்க்கையில் வந்தாங்களோ அன்னையிலேருந்து தான் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் ஸ்ருதியை கல்யாணம் பண்ணதுலேருந்தே ஸ்ருதியோட அப்பா அம்மா மூலமாக நாம் யாரும் அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளைக்கும் ஸ்ருதி செய்கிறதெல்லாம் நான் பொறுமையாக பொறுத்து போகிறேன். என்ன செய்ய, கல்யாணத்துக்கு அப்புறமா வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்னு முத்துவும் ரவியும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய கார் செட்டில் செல்வத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்க முத்து, என்னன்னு தெரியல, வர வர என் கார் சரியா ஏதோ ஒரு பிரச்சனையிலேயே இருக்குது அப்படின்னு சொல்ல, உன் காருக்கு பிரச்சனையா? மீனா சிஸ்டர் என்னைக்கு கார் வாங்கி கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்து நல்லா தானப்பா நீ அதில் வேலை செஞ்சிட்ருக்கேன்னு கேட்க, ஆமாம், சவாரியை கூப்பிட்டு போகும்போது இடையிலேயே கார் நின்றுது, அப்புறம் அங்கே யாரையாவது கூப்பிட்டு சரி பார்க்க வேண்டியதாக இருக்குது, என்னதான் பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே இங்கே செல்வம் சொல்கிறாரு, அதான் ஏற்கனவே அந்த அருணால் உனக்கு பிரச்சனை வந்ததில்ல, ஒரு வாட்டி பிரேக் கூட பிடிக்காம போச்சே, அன்னையிலேருந்தே இந்த கார் அப்போ சரியில்லையோ, நான் தான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன் முத்து, இப்படி உன் கார் சாவியை எடுத்து உன் கார்லேயே யார் பிரச்சனை செஞ்சிருப்பா? உன் வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணாமல் வெளியில் இருக்க யாராலையும் இப்படி உனக்கு பிரச்சனை செஞ்சுருக்க முடியாதுல்ல அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. இதே தான் அந்த காரை சரி பார்க்க வந்த ஒரு ஆளும் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் உன் வீட்டுக்கு எதிரில் எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்கே தம்பி, அதன் மூலமாக உண்மை என்னன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியாதா? நீ எவ்வளோ பெரிய புத்திசாலி அப்படின்னு வர சொல்லிட்டு போனார். ஆனால் அதெல்லாம் கண்டுபிடிச்சி என்ன செய்யறது, பிரச்சனையும் வந்தாச்சு, இதுக்கு மேலே பிரச்சனை வராமல் தானே பார்த்துக்கணும்னு சொல்ல, அப்படி பிரச்சனை வரக்கூடாதுன்னா உண்மையை நீ கண்டுபிடிக்கணும் முத்து அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. உடனே முத்துவும், அதெல்லாம் சரிதான், எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருந்தது. ஆனால் அவங்க என்ன சந்தேகப்படாதீங்கன்னு எல்லார் முன்னாடியும் என்னையும் மீனாவையும் ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அதனால் அவங்க வழியில் தலையிடக்கூடாது, அவங்கள பற்றி பேசக்கூடாதுன்னு மீனாவும் ரொம்ப தெளிவாக சொன்னதுனால தான் இப்போதைக்கு உண்மையை கண்டுபிடிக்க வேண்டாம் அப்படின்னு வீட்டில் நடக்கிற பிரச்சனையே போதுமானதாக இருக்கிறதுனால இதை பற்றின ஞாபகமே இல்லை செல்வம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு கேட்க, அதான் சீதா அந்த அருணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாள், அதனால தான் அந்த ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு இப்போ என்ன சொல்லும்போது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ அடிக்கடி உன் காரில் பிரச்சனை வருது, அதுக்கு காரணம் யாருன்னு நீ கண்டுபிடிக்க வேண்டாமா? அப்படியே அந்த பார்லலமாக தான் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா உன் வீட்டில் எல்லார்கிட்டையும் ஆதாரத்தோட சொன்னால் நல்லா இருக்கும்ல. இனி அவங்க எந்த தப்பும் செய்யாமையும் இருப்பாங்க, யார் கூட சேர்ந்து அந்த ரோகிணி இப்படிலாம் செஞ்சாங்கன்ற உண்மையும் உனக்கு தெரிய வரும்ல அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. அதுக்குடனே முத்துவும், நீ சொல்கிறது என்னவோ சரிதான், முதல்ல அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு தோணுது. ஆமாம், எங்கள் வீட்டுக்கு எதிரில் சிசிடிவி இருக்குது, அதன் மூலமாக என் கார் பக்கத்தில் யார் வந்தாங்க, யாரால் இந்த பிரச்சனை நடந்ததுன்னு முதல்ல கண்டுபிடிக்கிறேன். மீனா எனக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த காரில் பிரச்சனை அடிக்கடி வரதுனால வீணாக செலவாகுது. ஏற்கனவே சரியாக சவாரி எதுவும் வராததுனால கொஞ்சம் கூட பணம் இல்லாமல் இருக்கும், இதில் இந்த பிரச்சனை வேற அப்படின்னு நாளைக்கே நான் அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. ரொம்ப நாள் கழிச்சு மீனாவுக்கு ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி பேசுறதுக்காக மீனா மண்டபத்துக்கு போக அங்கே வந்தவங்களும், என் பொண்ணு கல்யாணத்துக்காக நாங்கள் எல்லா ஏற்பாடும் செய்கிறோம், உங்களை பற்றி தெரிஞ்ச என் பொண்ணு நீங்கள் தான் வந்து டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்கணும்னு ரொம்ப அடம் பிடிச்சதுனால உங்களை பார்க்கறதுக்காக வந்தோன்னு மீனா கிட்ட பேச, உடனே மீனாவும் கவலைப்படாமல் எப்படி எந்த மாடல் வேணும்னு சொல்லுங்கள், அதே மாதிரி உங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு மேடை அலங்காரம், இந்த கல்யாண டெக்கரேஷனு எல்லாத்தையும் நல்லபடியாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். மற்றவங்க மாதிரிலாம் இல்லை, நாங்கள் அன்னன்னைக்கு உள்ள ஃப்ரெஷ்ஷான பூவை தான் வாங்கிட்டு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி செஞ்சு கொடுப்போம். என்கிட்ட நிறைய டிசைன் எல்லாம் இருக்குது அப்படின்னு மீனாவும் காமிக்கிறாங்க. உடனே மீனா அங்கே மீனா கிட்ட பேச வந்த அந்த கல்யாண டெக்கரேஷன் கொடுக்க வந்தவங்களுக்கு நிறையா மீனா செஞ்சு வச்சுருக்க அந்த டிசைன் எல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால மீனா கிட்ட முன்பணமாக இங்கே 10,000 ரூபாயை கொடுத்துட்டு 3 நாள் என் பொண்ணுக்காக கல்யாண ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால எல்லாத்தையும் நீங்கள் தான் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி உங்களையே நாங்கள் வந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா நினைக்கிறாங்க, இத்தனை நாள் அந்த சிந்தாமணியால் நமக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம இருந்தது, நம்மளை நம்பி இந்த பெரிய ஆர்டரை கொடுத்துருக்காங்க, 3 நாள் எப்படியாவது இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க மீனா. இங்கே முத்து வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்தில் மீனாவும் சந்தோஷமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. என்ன மீனா ரொம்ப சந்தோஷமாக வர, நீ போன விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா, உனக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருச்சான்னு முத்து கேட்க, ஆமாங்க 10,000 ரூபா முன்பணம் கொடுத்துருக்காங்க, 3 நாள் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணுமா, என்னை நம்பி இவ்வளோ பெரிய ஆர்டரை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, என்ன சிந்தாமணியால் இந்த முறை பிரச்சனை வந்தால் போலீஸில் வசமாக அவங்கள மாட்டி விட்டுருவேன், அவங்களுக்கு உதவி செய்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு ரூம்லேருந்து வெளியில் வந்தால் விஜயாவை பார்த்தே மீனா சொல்லிகிட்டு இருக்க. உடனே முத்துவும், அதெல்லாம் சரிதான், ஏன் இந்த சிந்தாமணிக்கு உதவி செய்கிறவங்களுக்கும் சரியான பதில் கொடுத்தாதான் திருந்துவாங்க, அது யாராக இருந்தால் என்ன அப்படின்னு விஜயாவை பார்த்து பேசிக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்களே, சவாரிக்கு போகலையான்னு கேட்க, இல்லை மீனா, அதான் ஏற்கனவே அந்த பிரேக் பிடிக்காம ஒரு முறை நம்ம காரில் பிரச்சனையாச்சுல்ல, அதுக்கப்புறமா காருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. எங்கே போனாலும் பாதியிலேயே நின்றுது. யாரையாவது கூப்பிட்டு இது எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியதாக இருக்குது. பணம் வீணாக செலவாகுது. சவாரிக்கு போயே நமக்கு பணம் சரியாக கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினச்சா இந்த காரில் வர பிரச்சனையை சமாளிக்கவே முடியல. எப்படியோ நீ வாங்கி கொடுத்த காருன்னு நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் யார் இந்த காரில் பிரச்சனை செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாமல் அவ்வளோ கோவம் வருது மீனா. பேசாமல் நம்ம வீட்டுக்கு எதிரில் சிசிடிவி இருக்குல்ல, அதன் மூலமாக என் காருக்கு யார் என்ன செஞ்சாங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்கலாமான்னு யோசிச்சப்ப இங்கே செல்வம் தான் இப்படி எனக்கு ஒரு யோசனையை சொன்னான். நீ என்ன சொல்கிற மீனான்னு கேட்கும்போது, ஆமாங்க, எவ்வளோதான் நம்ம வந்து காரை நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சாலும் நமக்கு பிரச்சனை செய்கிறது யாருன்ற உண்மையை கண்டுபிடிச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உன் காருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல முத்து அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இப்போ பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் அடிக்கடி பிரச்சனை வருது, அதெல்லாம் யாராலன்னு நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க மீனாவும் முத்துவுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இங்கே முத்துவும் கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கும் அந்த ரோகிணிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, அதனால தான் இதை பற்றி பேசினாலே அவங்க என்னை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு பிரச்சனையை எப்படியோ வேற பக்கம் திருப்பி விட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. முத்துவும் அவங்க வீட்டுக்கு எதிரில் அந்த சிசிடிவி ஆதாரத்தை போய் பார்க்க நினைக்கிறாரு. அதன் மூலமாக முத்துவுக்கு தெரியுது, அன்னைக்கு அங்கே சிட்டியும் சிட்டியோட ஆளும் தான் கார் பக்கத்தில் வந்திருக்காங்க. ஆனால் என்னோட கார் சாவியை எடுத்து மாடியிலேருந்து கொடுத்துருக்கிறது இந்த ரோகிணியாலாம் இருக்குது. ஆனால் என் கார் சாவியை ரோகிணி எடுத்து கொடுத்தாங்களான்னு கேட்குறதுக்கு முன்னாடியே அவங்க அவ்வளோ பேசி நடித்தாங்க. ஆனால் இப்போ உண்மை நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு ஆதாரம் போதும் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் ரோகிணி செஞ்ச தப்பை புரிய வைக்கிறதுக்கு. அந்த ரோகிணி என்ன பேச்சு பேசினாங்க இன்னைக்கு இருக்குது அப்படின்னு அந்த சிசிடிவி மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்து ஆதாரத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. மனோஜுக்கு இங்கே தேவையானதெல்லாம் இங்கே விஜயா வந்து பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்க ரோகிணி மனோஜ்கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் ரோகிணியை திட்டி அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. உனக்கு உன் வேலையவே ஒழுங்காக பார்க்க தெரியாது, என் பையன் மனோஜ் பக்கம் வந்த அவ்வளவுதான், அவன்கிட்ட பேசலாம் உனக்கு தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு ரோகிணியை திட்டி அனுப்புகிறாங்க. உடனே ரோகிணியும் கண் கலங்கிக்கிட்டே அங்கே முத்து மீனா நிற்கிறத பார்த்துட்டு, இவங்க முன்னாடிலாம் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் இந்த விஜயாத்தை தான். எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், விஜயாத்தை என்ன பேச்சு பேசினாலும் எனக்கு மட்டும் இந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை அப்படின்னு மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்னப்பா முத்து எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்க, அதான் சொன்னேனேப்பா, நம்ம வீட்டுக்கு எதிரில் இருக்க அந்த சிசிடிவி மூலமாக உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க போகிறேன்னு உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன். அதான் நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. என் காரில் யாரால பிரச்சனை வந்தது, அந்த பிரேக்கு காரில் உள்ள பிரேக் பிடிக்காமல் போனதுக்கு காரணம் யார் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே முத்து சொல்ல, அங்கே ரூமுக்கு போன ரோகிணி நின்று அப்படியே திரும்பி மீனாவையும் முத்துவையும் பார்க்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி திரும்பி பார்க்குறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது உடனே ரவியும், என்ன முத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமாம், என்னைக்கு பிரச்சனை ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் என் காரால் எனக்கு வீணாக செலவாயிட்டே இருந்தது. அந்த கோவத்தில் தான் சிசிடிவி போய் பார்த்தேன், உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு ஆதாரமே போதும் போலீஸில் தப்பு செஞ்சவங்கள வசமாக மாட்டி விட என்னால் முடியும்னு சொல்லும்போது உடனே விஜயாவும், அது யாரு உன் காரில் பிரச்சனை செஞ்சது? என்னதான் உன்னை எனக்கு பிடிக்காதனாலும் அந்த கார் மூலமாக உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்கள் எல்லாரும் என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னு விஜயா வந்து கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா, அம்மாவுக்கு என் மேலே உள்ள பாசத்தை வெளியில் சொல்ல முடியலனாலும் எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பாசமாக பேசுகிறாங்கல்ல, இப்போ சொல்கிறேம்மா, வேணும்னா என் ஃபோனில் இருக்க ஆதாரத்தை பாருங்களேன், தெளிவாக புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து ரோகிணி யாருக்கும் தெரியாமல் முத்துவோட கார் சாவியை அங்கே சிட்டிக்கும் சிட்டியோட ஆளுங்களுக்கும் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் சிட்டி கார் சாவியை வாங்கி முத்துவோட காரில் பிரச்சனை செய்யணும்னு நினச்சி தேவையில்லாத வேலையை செஞ்சதுன்னு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருந்ததை பார்த்துட்டு அண்ணாமலை, விஜயா, மனோஜ்னு பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்போ பிரச்சனைக்கு காரணம் இந்த ரோகிணியா அப்படின்னு எல்லாரும் ரோகிணியை பார்த்துக்கிட்டே இருக்க ரோகிணி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜ், ரோகிணி இப்படிலாம் செஞ்சது நீயான்னு கேட்க உடனே விஜயாவும், என்ன ரோகிணி என்ன திரு திருன்னு முழிக்கிற, ஒன்றும் தெரியாத மாதிரியும் உன் மேலே தப்பே இல்லாத மாதிரியும் முத்து அப்போ பொய் சொல்கிறானா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆண்டி, நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கலன்னு நினச்சேன். ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் கூட பிடிக்கல போல. அதான் எப்போ பார்த்தாலும் என்னை மாட்டி விடுறது, வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுன்னு ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்காங்க. இல்லை, நான் முத்துவோட கார் சாவியை எடுத்து யாருக்கும் கொடுக்கல, எனக்கு அப்படி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன் முத்து அப்படி செஞ்சால் பெருசாக எனக்கு என்ன கிடைக்க போகுது? ஏற்கனவே வீட்டில் பெரிய பிரச்சனை வருது. இங்கே உங்கள் அம்மா என்னை எப்போ அவமானப்படுத்தலாம், உங்கள் அண்ணனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு திட்டம் போட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நினைக்கிறாங்க. இதில் நான் எதுக்குங்க இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது, இதை போலீஸ்கிட்ட கொடுத்தா உண்மை தானாக வெளியில் வந்துடும். ஏன் நீங்களே உண்மையை கூட ஒத்துப்பீங்க. நாங்கள் இதில் ஏங்க உங்களை வந்து குறை சொல்லணும்? நாங்கள் எதுக்குங்க உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு பொய்யா ஒரு விஷயத்த சொல்லணும்? நடந்ததை ஆதாரத்தோட என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நீ என்னடானா செஞ்ச தப்பை செய்யலைன்னு உண்மையை மறைக்க பார்க்குற. உன்னெல்லாம் என்ன சொல்லுன்னு தெரியல. என் வீட்டுக்காரருக்கு மட்டும் நீங்கள் செஞ்ச இந்த பிரச்சனையால் ஏதாவது ஆயிருந்ததுன்னு வையேன், உன்னெல்லாம் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு ரோகிணியை பார்த்து மீனா முறைச்சிக்கிட்டே பேச ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே ரவி ரோகிணி கிட்ட, அண்ணி நீங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? யார் யாருக்கோ சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டில் உள்ள முத்துவுக்கு பிரச்சனை செஞ்சுருக்கிறீங்களா? ஆமாம், நீங்கள் எதுக்கு முத்துவோட கார்ச்சாவி எடுத்து அந்த சிட்டிக்கு கொடுக்கணும்? சிட்டி என்ன உங்கள் ஃப்ரெண்டா? இல்லை சிட்டிக்கு நீங்கள் எதுக்காக உதவி செய்யணும்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை சிட்டிக்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்குறேன், அது மட்டும்தான் தெரியும், மற்றபடி சிட்டிக்கெல்லாம் நான் உதவி செய்யலைன்னு சொல்ல, போதும் அண்ணி, அதான் ஆதாரத்தை நாங்கள் தெளிவாக பார்த்துட்டோமே, நீங்கள் சிட்டிக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்க, அப்போ சிட்டியும் உங்களுக்கு நிறைய உதவி செய்கிறாரு போலயே, இப்படி ஒரு நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்க உங்களுக்கு எப்படி தான் மனசு வருதுன்னு தெரியலன்னு சொல்லி எல்லாரும் ரோகிணி மேலே இருக்கிற தப்பை புரிஞ்சுக்கிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. முத்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்பால் நல்ல வேலை உங்களுக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் இப்போ நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? என்ன ஆன்ட்டிக்கிட்ட மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்க, பார்லலம்மா நீங்கள் செய்கிறது எல்லாம் தப்பு. நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டா தப்பு செய்யாத மாதிரி இப்படி பொய் சொல்லி ஏமாற்ற பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் செஞ்ச தப்புக்கும் உங்களுக்கு உதவி செஞ்ச அந்த சிட்டியவும் நான் சும்மா விட போகிறதில்ல. ஆதாரத்தை கொடுத்து உங்களை போலீஸில் மாட்டி விட போகிறேன், பரவாயில்லையான்னு கேட்க, வேண்டாம் முத்து, இந்த ஒரு முறை என்னை மன்னிச்சு விட்டுருங்களேன்னு சொல்ல விஜயா நினைக்கிறாங்க, இதுதான் சரியான சமயம். ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வந்த ரவியோட ரெஸ்டாரண்ட் ஓனர் நீத்துவை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். ரோகிணியை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுன்னு தெரியலையேன்னு யோசித்தேன். இந்த ஒரு காரணத்தை பிரச்சனையாக மாற்றி பிரச்சனையை பெருசாக்கி ரோகிணி மேலே தப்பு இருக்குது, எனக்கு முத்துவும் மீனாவும் தான் முக்கியம்னு பேசி ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சமயம் முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணால் முத்து ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். அப்புறம் இந்த ரோகிணி என்னைக்கும் மனோஜுக்கு மனைவியாகவும் இந்த வீட்டுக்கு மருமக்களாகவும் இருக்க முடியாதுல்ல. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு முத்து நீ சரியான ஒரு வேலையை தான் செஞ்சுருக்க. நல்ல வேலை என் பையன் முத்துவுக்கு இந்த ரோகிணியால் எதுவுமே ஆகலை. உண்மை என்னன்னு தெளிவாக முத்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்ட ஆதாரமும் இருக்குது. அப்புறம் எதுக்குங்க இந்த ரோகிணி நடித்து ஏமாற்றி நம்ம முன்னாடி அழுதுட்டு இருந்தா இவளை மன்னிச்சு விடணும். வா முத்து, நான் உன் கூட வரேன், போலீஸில் ரோகிணியை மாட்டி விடலாம். இவெல்லாம் இனி இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவ, யார் யாருக்கோ சப்போர்ட் பண்ணுறாளா, இவளை நான் என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு மனோஜ் முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. மனோஜ் அப்படியே அமைதியாக ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறோம், என்றைக்கும் இல்லாமல் நீங்கள் என்ன எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்போ எங்களை விட ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போகிறதுல நீங்கள் தான் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க போலன்னு சொல்ல, வேற என்ன, இவ என்ன சாதாரண தப்பாக செஞ்சிருக்கா? அது மட்டும் இல்லை, குடும்பத்தை ஏமாத்தின இவெல்லாம் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் ரோகிணி, நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, ஆனால் எதுக்காக மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ பொய் சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கீங்க? இன்னும் வேற ஏதாவது பெரிய பொய்யை மறைச்சு வச்சிருக்கிறீங்களான்னு கேட்க, நீங்கள் வேற ஸ்ருதி, நான் எந்த தப்பும் செய்யலை, நான் எந்த பொய்யவும் மறைக்கலைன்னு சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், எதுக்காக வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது நீங்கள் மட்டும் அந்த சிட்டிக்கு உதவி செய்யணும்? அப்போ சிட்டிக்கிட்ட நீங்கள் எப்பயும் நல்லா பேசுவீங்களா? சிட்டி உங்களுக்கு உதவி செய்வாரா? நீங்கள் கடன் வாங்கியிருந்தா நீங்கள் வட்டி பணத்தை மட்டும்தானே கொடுக்கணும். எதுக்காக முத்துவும் மீனாவும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி இப்படிப்பட்ட வேலையை செய்கிறீங்க? என்னவோ சொல்கிறீங்க, முத்து மீனா உண்மையை கண்டுபிடிச்சி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, அதனால தான் இப்படி செய்கிறாங்கன்னு சொன்னீங்களே. சொல்லப்போனால் முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களே நீங்கள் மட்டும்தான். அதனால தான் முத்துவுக்கு காரால் பிரச்சனை வரணும், மீனா கண் கலங்கி நிற்கணும்னு நினச்சி இப்படி அந்த சிட்டிக்கெலாம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சொல்லப்போனால் முத்துவும் மீனாவும் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு. சிட்டி யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, அவன் என்ன ரொம்ப நல்லவனா? அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேற எந்த ஃப்ரெண்டுமே இல்லையா என்ன? உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு இங்கே ரோகிணியை ஸ்ருதியும் கேள்வி கேட்க ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ரோகிணி நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு. வெளியில் யாரை கேட்டுமா கடன் வாங்கின? அதுவும் சிட்டி மாதிரியான ஆளுங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கிறியே, இதெல்லாம் தப்பு இல்லையா? மனோஜையும் நீ புரிஞ்சுக்கல, உன் அத்தை விஜயாவையும் ஏமாத்திட்டு இருக்க. இதில் குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக மாறிட்டேன்னு போய் சொல்கிறியே தவிர்த்து நீ இப்போ மீனா முத்துவோட காரில் செஞ்ச பிரச்சனையை என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, நான் மன்னிக்கவும் முடியாது. இனி மீனாவும் முத்துவும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நீ ஒத்துக்கிட்டு இருக்க தான் செய்யணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்ல விஜயா இருந்த கோவத்தில் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நினச்சிட்டு முத்துவை கூப்பிட்டுட்டு போலீஸை பார்க்க போகிறாங்க. ஆதாரத்தை காமிக்கிறாங்க. இங்கே ரோகிணியவும் கூப்பிட்டு போகிறாரு மனோஜ். இங்கே போலீஸும் என்ன உங்கள் மருமக தப்பு செஞ்சதா நீங்களே ஆதாரத்தோட வந்து நிற்கிறீங்கன்னு விஜயா கிட்ட கேள்வி கேட்க, அவெல்லாம் மருமகன்னு சொல்லாதீங்க சார், வீட்டுக்கு தெரியாமல் அவளை மருமகளாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவள் என்னெல்லாம் பொய் சொல்லி என்னையும் என் பையனையும் ஏமாத்திருக்கா தெரியுமா? இதில் என் பையன் முத்துவோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்ய யாரோ அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த காரில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான்னு இந்த ஆதாரத்தை பார்த்தாலே தெரியும் அப்படின்னு வசமாக போலீஸ்கிட்ட இங்கே விஜயாவும் மாட்டி விட்டதுனால இங்கே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. போலீஸும் என்னம்மா இது இப்படிலாம் செஞ்சுருக்க, அந்த சிட்டி நல்லவனே இல்லையேம்மா, நிறையா வட்டி பணம் வாங்கி அவன் தன்னுடைய பிஸ்னஸில் எத்தனையோ பேருக்கு நிறைய பிரச்சனை செய்கிறான், ஏம்மா அவனுக்கா போய் நீ உதவி செஞ்ச, எவ்வளோ பெரிய குடும்பத்தில் மருமகளாக வாழ்ந்துட்டுருக்க, இப்படி தப்பு செய்கிறதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி போலீஸும் கேள்வி கேட்குறாங்க. போலீஸ் முன்னாடியும் விஜயா முன்னாடியும் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க ரோகிணி. இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுருங்க, நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நீங்கள் போலீஸில் என்னை மாட்டி விட்டால் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக என்னை வரவிட மாட்டாங்க விஜயாத்தை. அதனால் முத்து மீனா நீங்கள் ரெண்டு பேரும் தான் மனசை வச்சு என்னை எப்படியாவது மறுபடியும் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அங்கே மனோஜுக்கு ஏற்கனவே அந்த நீத்துவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்கள் அம்மா ஆசைப்படுறாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க. இனி உங்கள் வழிக்கு வரமாட்டேன், இப்படிப்பட்ட தப்பை செய்ய மாட்டேன், ஏன் அந்த சிட்டி கூட நான் சேரவும் மாட்டேன், சிட்டி கிட்ட பேசக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க, எனக்கு அதில் கவலை இல்லை. ஏன் வீட்டுக்காரருக்கு பிரச்சனை செஞ்ச உங்களை நான் சும்மா விட மாட்டேன். நான் எதுக்குங்க உங்களை மன்னிக்கணும்? மன்னிக்கிற மாதிரி வேலையவா செஞ்சுருக்கீங்க? மன்னிப்பு கேட்டு நின்று அழுகிறீங்களே, அசிங்கமா இல்லை அப்படின்னு மீனா வெளுத்து வாங்கி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டதால இங்கே போலீஸ் ரோகிணியை வெளியில் போக விடாமல் வெளுத்து வாங்குறாங்க. இதெல்லாம் பார்க்குற விஜயாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. இனி எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு விஜயா கிட்ட ரோகிணி பேச வரும்போது இதுக்கு மேலே நீ என் மருமகன்ற உரிமையில பேசுன அவ்வளவுதான், இனி என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா முத்துவை கூப்பிட்டுட்டு விஜயாவும் வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், மனோஜ் ரோகிணியை டிவோர்ஸ் பண்ண வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் சரியான நேரத்தில் முத்து கொண்டு வந்த இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சு போலீஸில் ரோகிணியை வசமாக மாட்டி விட்டாச்சு. முத்து சொன்ன உண்மையால் எனக்கும் மனோஜுக்கும் நல்லது நடந்திருக்கு. இனி மனோஜுக்கு நான் நினச்ச மாதிரியே பெரிய ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போகிறேன். நீத்துவையே என் வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வர போகிறேன். ஆனால் இந்த ரோகிணியால் எதுவும் செய்ய முடியாது. முத்து மீனாவால் பெருசாக இது வரைக்கும் எனக்கு எந்த நல்லதும் நடந்ததில்லை. ஆனால் இந்த முறை உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு முத்து சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ முத்து செஞ்சது ரொம்ப சரிதான். இனி என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாத்தின ரோகிணி இந்த வீட்டு பக்கம் வரமாட்டா. இந்த ரோகிணி எனக்கு மருமகளே இல்லை. எப்படியாவது மனோஜை பற்றி அங்கே நீத்து கிட்ட பேசி புரிய வச்சு நீத்து மனோஜோட கல்யாணத்தை முன்னாடி நின்று செஞ்சு வச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நீத்துவோட சொத்து எல்லாமே மனோஜுக்கு வந்துடும். என் பையன் மனோஜும் நானும் சந்தோஷமாக இருக்கலாம். நான் நினச்ச மாதிரியே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தான் எனக்கு மருமகளாக வரப்போறா அப்படின்ற ஆசையில் முத்து மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க விஜயா. மீனா, இன்னைக்கு நீ வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். எனக்கும் மனோஜுக்கும் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க. வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு சொன்னல, முத்துவை கூப்பிட்டு போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வா. ஏன்னா நான் நினச்ச மாதிரியே ரோகிணி உங்களால் தான் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கா. எனக்கு அந்த சந்தோஷமே போதும் அப்படின்னு என்றைக்கும் இல்லாமல் முத்து மீனாவால் போலீஸ்கிட்ட ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா.